குழுக்களுக்கு உதவி பண்றாங்க, கடன் கொடுக்குறாங்க தொழில் தொடங்க. நிறைய பெண்கள் இப்ப தொழில் தொடங்குறாங்க. பெண் தொழில் முனைவோரை உருவாக்கணுன்றது முதலமைச்சருடைய அடுத்த கட்ட திட்டமா இப்போ அதற்கு நிறைய கடன் வாங்குறாங்க. நான் அதான் பெண்கள்கிட்ட சொல்றது, கடன் தொழில் முனைவோர், நாங்க தொழில் செய்ய போறோம்னு வாங்குற கடனை தயவுசெய்து தொழில் செய்யுங்க. தொழில் செய்யும் போது உடனடியாக லாபம் வந்துடாது, கொஞ்சம் லாபம் உடனே கிடைக்கும். ஆனா ஓராண்டுல நீங்க எதிர்பார்க்குற லாபம் வரும். அதனால தொழில்னு சொல்றது நம்ம கொஞ்சம் பொறுமையா இருந்து கவனமா பண்ணிட்டே வந்தோம்னா நமக்கு நிச்சயமா லாபம் வரும். படிப்படியா அப்புறம் லாபம் அதிகரிக்கும் போது நம்ம முழுமையா நம்ம அதில் ஈடுபடுத்திக்கிட்டோம்னா நமக்கு நிச்சயம் லாபம் வரும். அதனால அந்த காலத்துக்கு ஏற்றாற்போல் எந்த மாதிரி பொருள் விற்கும், என்னது விற்கும், எதை இப்போ எதிர்பார்க்குறாங்க அப்படின்ற மாதிரி சின்ன சின்ன வேலையை கூட நம்ம செஞ்சு அது மொத்தமாக 10 பேர் 15 பேர் செஞ்சால் பெரிய அளவில் செய்யலாம். அதையும் இப்போ பெண்கள் இறங்கியிருக்காங்க. அவங்க போகிற இடத்துலலாம் செய்யுங்க செய்யுங்கன்னு சொல்லிகிட்டே இருக்கிறோம். இதுபோல் கிராமத்துலலாம் நிறைய கடன் வசதி இருக்குது. சுய உதவிக்குழு மட்டும் இல்லாமல் ஊரக வாழ்வாதார இயக்கம் மூலமும் நமக்கு குறைஞ்ச வட்டியில கடன் கொடுக்கலாம். திருப்பி செலுத்தவும் மறுபடியும் கூட வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி 6% வட்டியில் 40,000 முதல் கடன் எதுவுமே சொத்து கித்து வைக்காமலே நம்ம வந்து கிராமப்புறத்தில் ஈஸியாக கடன் வாங்க முடியும். இவ்வாறு நம்ம கடன் வாங்குற அந்த அமௌண்ட்டையும் அந்த தொகையும் நல்ல முறையில் பயன்படுத்தும் போது நிச்சயமாக நம்ம வந்து முன்னேற முடியும். அதே போல் பெண்களை வந்து நீங்கள் எல்லாரும் இப்போ படிக்க வச்ச பிள்ளைங்கள்லாம் பார்த்தோம், நல்லா படிக்கிறாங்க. பிள்ளைகளை படிக்க வைக்கிங்க. பிள்ளைகளை கண்காணிப்பதும் தாய்மாருடைய ஒரு கடமை தான். நம்ம தான் பண்ண முடியும். நான் தான் சொல்கிறேன், நான் பண்ணணுமா அப்படின்னு நினைக்காதீங்க. நம்ம தான், பெண்களால் தான் முடியுன்றது நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. யாரை பார்க்குறான், நண்பர் யார், ஸ்கூல் முடிச்சு வீட்டுக்கு வந்துட்டானா, காலேஜ் முடிச்சு ஒழுங்கா வீட்டுக்கு வரானா, எங்கே என்னன்ற மாதிரி அந்த கண்காணிப்பு நம்ம பிள்ளைங்க மேலே வச்சாகணும். அது நிச்சயமாக பிள்ளைங்களுடைய பாதுகாப்புக்கும் ஒரு முக்கிய பங்காற்றும், நம்ம அதுபோல் அவருடைய கல்வியில் உயர்றதுக்கும் ஒரு பங்காற்றும். அதனால் பெண்களுக்கு அந்த பிள்ளைகளை கண்காணிக்கிற பணியும் நமக்கு இருக்குன்றதை நீங்கள் மறந்து விடாதீர்கள் என்று கூறிக்கொண்டு, அதுபோல் இந்த ஒரு வாரியம், வீட்டு வேலை செய்யும் பெண்களுக்கான இந்த வெல்ஃபேர் ட்ரஸ்ட், அதான் அந்த வாரியம் வந்து இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் தான் முறையாக செயல்படுகிறது. அது நம்முடைய கலைஞர் அவர்கள் தொடங்கி வைத்த அந்த வாரியம் பணிபுரியவர்களுக்காக தொடங்கப்பட்ட கிட்டத்தட்ட 13 வாரியத்தில் இது ஒரு வாரியமாக இருந்து செயல்படுகிறது. இன்னைக்கும் இந்தியாவிலே தமிழ்நாட்டில் தான் சிறந்த முறை செயல்படுகிறது. என்னதான் நம்ம வந்து இன்னைக்கு அங்கீகாரம் கிடைக்கலன்றதுக்காக அவங்க கீதா அம்மா சொன்னாங்க, கீதா ராமகிருஷ்ணன் மேடம் சொன்னாங்க, நாங்கள் சுப்ரீம் கோர்ட்லலாம் ஜட்ஜ்மெண்ட் வாங்கியிருக்கோமா, தீர்ப்பு வாங்கி வச்சிருக்கிறோம், இதுக்குன்னு ஒரு தனியாக ஒரு சட்டம் ஏற்றணும் வீட்டு வேலை செய்கிற பெண்கள் வாரியத்துக்கு அப்படின்னு சொன்னாங்க.
சட்டம் ஏற்றினா ரொம்ப நல்லதுதான். ஒன்றிய அரசு என்ன செய்தோ தெரியல, அங்க வந்து சொல்லி எதுவுமே நடக்கிறதும் இல்லை. ஆனா நிச்சயமா நம்முடைய முதலமைச்சர்கள் தமிழ்நாட்டுல 4 வருஷமா அவங்க வந்து மத்தியில ஒன்றிய அரசு எவ்வளோ ப்ரெஷர் கொடுத்தாலும் சரி, லேபர் டிபார்ட்மெண்ட்டுக்கெல்லாம் நீங்க இதெல்லாம் இப்படி இருக்கக்கூடாது, அப்படி இருக்கக்கூடாது, இந்த 4 தான் இருக்கணும், மொத்தமே 4 வாரியம் தான் இருக்கணும்லாம் இடைஞ்சல் கொடுத்தாலும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இல்லை இல்லை, எப்போதுமே கலைஞர் அவர்கள் தொடங்கிய அத்தனை வாரியங்களும் செயல்படும், அத்தனை வாரியங்களும் நலத்திட்டம் கொடுப்போம்னு சொல்லிட்டு நம்ம வாரியம் இன்னைக்கு தமிழ்நாட்டில் செயல்பட்டு இருக்குன்னு அது காரணம் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். ஏன்னா கலைஞர் தொடங்கிய வாரியம்னு சொல்லிட்டு நம்ம ஒன்றிய அரசுக்கு ஒத்துக்கல, இந்த வாரியங்கள்லாம் செயல்படும் அப்படின்ற மாதிரி எல்லா வாரியங்களும் செயல்பட்டு வருகிறது. அதில் இதுவும் ஒன்றாக இருக்கிறது என்பதை நான் கூறிக்கொண்டு, அதுபோல மேடம் சொன்னாங்க, கீதா ராமகிருஷ்ணமும் கிளாரமும் சொன்னாங்க, தமிழ்நாட்டிலையும் எனக்கு மனு கொடுத்துருக்குறீங்க இல்லை, தமிழ்நாட்டிலேயே அந்த சட்ட திருத்தத்தை நீங்கள் கொண்டு வரணும்னு சொல்லிட்டு நிச்சயமாக நான் அதை துறை அமைச்சருக்கும் நம்முடைய முதலமைச்சருடைய கவனத்திற்கு எடுத்து சொல்கிறேன் என்று கூறிக்கொண்டு, கல்வி தான் இங்கே பற்றி நிறைய பேசினாங்க, கல்வி தான் முக்கியம், உண்மைதான். கல்வி வந்து நமக்கு அதை யாரும் நம்மகிட்ட இருந்து எடுத்துக்கிட முடியாது. படித்த கல்வி, அந்த நம்ம பெற்ற அறிவு நம்மளே தான் இருக்கும். அதை வந்து நம்ம படிக்கும்போது நல்ல முறையில் அறிவாற்றல் மிக்கவர்களாக இருக்கணுன்ற மாதிரி படிக்கணும், நம்ம நல்ல முடிவு எடுக்கணுன்றது மாதிரி சொல்லணும். குறிப்பாக நம்ம பிள்ளைங்களை செல்போனில் நேரத்தை கடத்தாத, கொஞ்ச நேரம் செல்போன் பாரு, தப்பு இல்லை. அதே போல் நம்ம மற்ற பொழுதுபோக்கு அம்சத்துக்காக மட்டுமே அதிக நேரம் செலவிடாமல் படிப்பதற்கும் நம்ம அறிவாற்றல் வளர்த்து கொள்வதற்கும் தாய் தகப்பனுக்கு உதவுவதற்கும் புக்கு வாசிப்பதற்கெல்லாம் நேரத்தை வச்சுட்டு கொஞ்ச நேரங்களில் நம்ம வந்து டெலிஃபோன், அந்த டெலிவிஷன், ஃபோன் எல்லாம் உபயோகப்படுத்திக்கலான்ற மாதிரி நம்ம பிள்ளைகளுக்கு எல்லாம் சொல்லி கொடுத்து அவர்களை ஒழுங்குபடுத்த வேண்டிய காலத்தின் கட்டாயமாக இருக்கிறது என்பதை நான் இங்கு கூறிக்கொண்டு, என்னதான் பரிணாம வளர்ச்சியினால நம்ம காலத்துக்கு ஏற்றாற் போல் எல்லாருமே இப்போ சோசியல் மீடியா பார்க்க வேண்டியது இருக்குது. சோசியல் மீடியா மூலம் நிறைய இன்ஃபர்மேஷன் கிடைக்குது. ஆனால் அந்த தகவல்கள் உண்மையா என்பதை அறிந்து கொள்ளவும் வேண்டியது இருக்குது. பொய்யான தகவல் நிறைய விஷயத்துல பரப்பப்படுகிறது. ஏன்னா மகளிர் உரிமை தொகை விடுபட்டவங்களுக்கு போன மாசமே ஒரு தகவல் வந்துருச்சு வாட்ஸ்அப்ல எல்லாம், விண்ணப்பிங்க விண்ணப்பிங்க முதலமைச்சர் சொல்லிட்டாங்க. ஆனால் இன்னைக்கு தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஜூலை 15 விடுபட்ட தகுதி உள்ள பெண்கள் விண்ணப்பம் கொடுக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால விடுபட்டுள்ள நம்மளுடைய சங்கத்தில் உள்ள பெண்கள் வந்து ஜூலை 15 நீங்கள் விண்ணப்பிக்கலாம் என்பதை நான் கூறிக்கொண்டு, இவ்வாறு நம்முடைய முதலமைச்சருடைய ஆட்சியில பெண்களுக்கான ஒரு திட்டங்களை கொண்டு வரும் இந்த ஆட்சியில் நிச்சயமாக தொடர்ந்து பெண்களின் நிலை மேம்படுவதற்கு உங்களுடைய சங்கங்கள் நிறைய ஆலோசனை, நான் அவங்கள்ட்ட சந்திக்கும் போதெல்லாம் மேடம் இப்படி செய்யணும், இப்படி செய்யணும், இதை இப்படி பண்ணுங்கன்னு எனக்கு ஆலோசனை தரக்கூடியவர்களாக இங்கு உள்ள அத்தனை பேருடையும் நான் தொடர்ந்து தொடர்பு வச்சிருக்கிறேன். அவங்களும் உரிமையோட, மேம் இது சரியில்லை, இது இப்படி இருக்கணும், இந்த பாதுகாப்பு சரியில்லை, ஏன் நீங்க அதுல வழக்கு போடலை, போட்டாகணும் அரசு அப்படின்ற மாதிரி நிறைய எங்களுக்கு தகவல்களை, அவங்களுடைய அனுபவத்தை எங்களிடம் பகிர்ந்து கொள்கிறார்கள். தொடர்ந்து அதே போல இந்த அரசு உங்களுக்காக உங்களோடு இருந்து உங்களுடைய கோரிக்கை கேட்கக்கூடிய அரசாக நம்முடைய தளபதியாரின் அரசு செயல்படும் என்பதை மட்டும் கூறிக்கொண்டு என்னுடைய கோரிக்கைகளை நான் முதலமைச்சரின் கவனத்திற்கு எடுத்து சொல்கிறேன் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.